கடவுளும் அவர்களின் ஆயுதங்களும் ஆன்மீக கதைகள். இறைவனிடம் உள்ள இந்த ஆயுதங்கள் நாம் இவ்வுலகில் காணும் இரும்பு போன்ற உலோகங்களால் செய்யப்பட்ட ஜடமான ஆயுதங்கள் அல்ல. மாறாக அவை இறைவன் சம்பந்தத்தால் அபூர்வ சக்தியை உடையவை, தெய்வ வடிவானவை. இறைவனுக்குள்ள நிக்கிரகம், அனுக்கிரகம் போன்ற இறை சக்தியானது அந்த இறைவன் கைகளில் தாங்கியுள்ள ஆயுதங்களுக்கும் உண்டு. முருகனின் கையிலுள்ள வேல் மட்டும் முருகனிடமிருந்து பிரிந்து தன்னந்தனியே சென்று மலை வடிவில் நின்றிருந்த அசுரனை பிளந்த சூரபத்மனின் தலையை அழித்தது. சிவன் கையில் தாங்கியுள்ள சூலாயுதமே தனியாகச் சென்று தங்கம், வெள்ளி, செப்பு என மூன்று நகரங்களாக நின்றிருந்த திரிபுரன் என்னும் அசுரனை சம்ஹாரித்தது. மகாவிஷ்ணு கையில் உள்ள தாங்கியுள்ள சுதர்சனம் என்னும் சக்கரம் பக்தனான அம்பரிஷா மகாராஜாவை சிரமப்படுத்திய துர்வாச மகரிஷியை விரட்டிச் சென்று பாடம் புகட்டியது. இவ்வாறு எண்ணி பார்த்தால் ஒவ்வொரு இறைவனிடமும் உள்ள ஆயுதங்கள் இறைவன் செய்ய நினைக்கும் செயலை தாங்கள் மட்டும் தனியாக செய்து முடிக்கும் தனித்திறன் வாய்ந்தவை என்பது புலப்படும். ஆகவேதான் ஆயுதங்களுடன் சேர்ந்து முருகன் போன்ற கடவுள்களை வழிபடுவதைப் போல் இறைவனிடம் உள்ள ஆயுதங்களை மட்டும் தனியாக பிரித்து வழிபடுவதும் உண்டு. முருகனிடம் உள்ள வேலை மட்டும் தனியாக பாலாபிகேஷம் செய்து அர்ஜித்து தோத்திரம் செய்து பூஜிப்பது முருகனை பூஜிப்பதை விட அதிகமான பலனை தரும் என்பது அனுபூர்வ உண்மை. மகாவிஷ்ணுவின் சுதர்சன சக்கரத்தை மட்டும் தனியே அமைத்து பூஜிப்பதும் சுதர்சன மந்திரங்களால் வழிபாடு செய்வதும் உண்டு. சரி, தாத்வார்த்தமாக யோசித்தால் காலத்தின் சுழற்சியை உணர்த்தும் சக்கரத்தை காக்கும் கடவுளான திருமால் கொண்டிருக்கிறார். மனிதனை பிறக்கச் செய்யும் மும்மலங்களை போக்கும் மூவிலை சூலத்தை சிவபெருமான் கொண்டிருக்கிறார். உடல் பலத்தோடு புத்தி பலமும் தேவை என்று உணர்ந்த அனுமனுக்கு கதாயுதம். இப்படி சொல்லலாம் தவிர இறைவனிடமுள்ள ஆயுதங்கள் பக்தர்களை தீய சக்திகளின் பயத்திலிருந்து காப்பாற்றுவதற்காகவே தவிர யாரையும் பயமுறுத்துவதற்காக அல்ல. அன்பை போதிக்கும் தெய்வங்களின் கைகளில் உள்ள ஆயுதங்கள் என்னென்ன தெரியுமா? அன்பே சிவம் என்பதுதான் ஞானத்தின் உச்சம் என்கின்றன ஞான நூல்கள். ஆனால் அன்பையும் அடக்கத்தையும் போதிக்கும் தெய்வங்கள் திருக்கரங்களில் ஆயுதங்கள் உள்ளன. சமாதானத்தையும் மன்னித்தலையும் அமைதியையும் உபதேசிக்கும் கடவுள் ஆயுதத்தால் தாக்கி அழிக்கலாமா என்றெல்லாம் விவாதிக்கவும் சிலர் உண்டு. முருகன் வேலுடனும் அம்பிகை சூலத்துடனும் திருக்காட்சி அருள்வதை காண்கிறோம். வேலுக்கு செய்யும் பூஜையை நாம் முருகனுக்கே செய்வதாக பக்தர்கள் கருதுவதும் உண்டு. பக்தர்களுக்கு துன்பம் ஏற்படும் போது வேலும் சூலமும் சக்கரமும் முந்தி வந்து காக்கும் என்பதுதான் ஐதீகம். எல்லா கைகளிலும் ஆயுதங்கள் இருந்தாலும் வலதுகரம் அபயஹஸ்தம் எனப்படும் அருட்கையாக இருக்கும்.
விநாயகரின் ஆயுதங்கள். ஐங்கரன் விநாயகன் கையில் அங்குசம் பாசக்கயிறு இருக்கும். யானையை கயிற்றில் கட்டி அங்குசத்தால் பாகன் அடக்குவான். 5 கரமும் அங்குச பாசமும் 6 ஆதாரத்து அங்குச நிலையும் என்று ஔவையார் விநாயகர் அகவலில் பாடுகிறார். தன்னை அடக்கும் அங்குச பாசத்தை தானே கையிலேந்தி சுய கட்டுப்பாடு மூலம் யோக நிலையில் குண்டலினி சக்தியை மேலே கொண்டு செல்ல ஆயுதங்களில் சுமக்கிறார் விநாயகர். அசுரர்களை அழிக்க விநாயகர் 29 ஆயுதங்களை எடுத்து வரிசைப்படுத்துகிறார். அங்குசம், தந்தம், வேதானம், சக்தி, வில், சக்கரம் முதலான 29 ஆயுதங்கள் விநாயகருக்கு உரியது. முருகனின் ஆயுதங்கள். ஆயுதங்கள் அதிகம் கொண்ட கடவுளான முருகப்பெருமான் கருதப்படுகிறார். திருத்தத்வநீதி, தியானந்திர வழி போன்ற சிற்ப சாஸ்திர நூல்களின் முருகனின் படைக்கலங்கள் விரிவாக தரப்பட்டுள்ளன. அன்னை பராசக்தி வேல் நெடுங்கண்ணி சிக்கலில் சிங்கார வேலனுக்கு தந்த சக்திவேலால் திருச்செந்தூரில் சூரனை சம்ஹாரம் செய்த முருகன் அங்குசம், பாசம், வில், அம்பு, கத்தி, கேடயம், வாள், கோடாரி, சூலம், கதாயுதம், சங்கு, சக்கரம், வஜ்ரம், தண்டம், உளி, தோமரம், கரும்புவில், மலரம்பு முதலியனவை முருகனின் ஆயுதங்களாகும். சிவனின் ஆயுதங்கள். சிவபெருமானுக்கு நெற்றிக்கண் நெருப்பே பேராயுதம். ஆனாலும் திரிசூலம் மழுவும் பிரதான ஆயுதங்களாகும். அம்பிகையின் ஆயுதங்கள். சிவனைப் போலவே அம்பிகையும் சூலம் ஏந்தியவள். பாசாங்கு சமமும் கரும்பும் கையில் உடையவள். திருமந்திரம் நூலில் 4ஆம் தந்திரம் அம்பிகையின் ஆயுதங்கள் பட்டியல் இடுகின்றன. தாமரைப்பூ, கிளி, பாசக்கயிறு, மழு, வாள், கேடயம், வில், அம்பு ஆகிய 8 அஷ்டபுய அதிரங்கள் என கொண்டுள்ளன. திருமாலின் ஆயுதங்கள். பஞ்ச ஆயுதங்கள் பெருமாளுக்கு உரியன. முருகனுக்கு வேல் முக்கியமானது போல் திருமாலுக்கு சுதர்சன சக்கரம் பிரதானமாய் உள்ளது. சக்கரத்து ஆழ்வார் என்றே போற்றுவர். வலது கையில் சுதர்சன சக்கரம், இடது கையில் பாஞ்சசனங்கு சங்கு, கௌமோதித கதாயுதம், நந்தவம் வாள், சாரங்கம் வில்லுடன் பஞ்சாயுத பெருமாள் காட்சி தருகிறார். சங்கரத்தாழ்வாள் கையில் இருப்பவை சக்கரம், மழு, குந்தம், தண்டம், அங்குசம், தீ, கத்தி, வேல் போன்றவை இடது கையில் இருக்கும். பாஞ்சன்ய சங்கு, சாரங்கம் வில், பாசம், கலப்பை, வஜ்ராயுதம், கதாயுதம், உலக்கை, திரிசூலம் போன்றவை வலது கையில் உள்ளன. இதேபோல் தமிழ் கடவுள்கள் ஒவ்வொருவருக்கும் ஒவ்வொரு ஆயுதங்கள் உண்டு. அதற்கு பல நூறு காரணங்களும் பல நூறு அர்த்தங்களும் உண்டு.